ஓம் நம பார்வதி பதியே, அரகர மகாதேவா. இன்று நாம் தேவார பதிகத்தில் திருவியமகம் என்று சம்பந்தர் பெருமான் பாடியிருக்கிறார். அதில் திருவீழிமிழலை என்ற ஊரில் இருந்த சிவபெருமான் மீது பாடப்பட்ட பதிகங்களுக்கு விளக்கு உரை நாம் பார்ப்போம். துன்று கொன்றை நம் சடையதை, தூய கண்டம் நஞ்சு அடையதை, கன்றின்மான் இடக்கையதே, கல்லின்மால் இடக்கையதே, என்றும் ஏறுவது இடபமே, என்னிடை பலி இடவம்மை, நின்றதும் மிழலை உள்ளமே, நீர் எனை சிறிதும் உள்ளுமே என்று இந்த பாடல். இந்த பாடலில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். 6 சீர்களை கொண்டது, ஒவ்வொரு அடி 6 6 சீர். அதில் மூன்றாம் சீரும் ஆறாம் சீரும் ஒரே சொல் அமைப்பில் இருக்கும், ஆனால் பொருள் வேறு மாதிரியாக இருக்கும். அதான் இந்த பதிகத்தோட சிறப்பு. துன்று கங்கை நம் சடையதை, நீ செறிந்த கங்கை சிவபெருமானாகிய உன் சடையின் கண் உள்ளது. கங்கை தடையிலே தாங்கியிருக்கிறார் சிவபெருமான். நான் சொல்றது தூய கண்டம் நஞ்சு அடையதை. தூய கண்டம், கண்டம்னா கழுத்தில் நஞ்சத்தை உண்டு கொண்டார். முயம்மை கண்டத்திலே கை வைத்து அடக்கிவிட்டார். அது நீலகண்டம் என்று இறைவனுக்கு பெயர். அதை சொல்றார். கண்டின்மான் இடக்கையதே, மான் கண்ட இடக்கையிலே தாங்கியிருக்கிறார். அவர் இடக்கையில் தாங்கியிருப்பார் மான் கண்ட அப்படின்னு சொல்றார். அப்புறம் கல்லின்மான் இடக்கையதே, இமவானுடைய கல்னாக்க மலை, இமயமலை, இமயமலையுடைய பெருமான் பார்வதி பெண், பார்வதியை இடப்பாகத்திலே தாங்கியிருக்கிறார் என்று வரும். அப்பதான் என்றும் ஏறுவது இடபமே. அவர் என்றைக்குமே அவர் வாகனமாக இருப்பது காளை மாடு, இடபம். யான் பிச்சை இடுமாறு என்னிடம் வருவீராக. அதுக்கப்புறம் பிச்சை நீங்கள் ஏற்றுக்கிட்டு வரணும் என்று வேண்டுகிறார். என்ன தாத்பரியம்? என்னிடமுள்ள மலங்களையெல்லாம் தாங்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு மலங்களை நீக்கி எனக்கு அருள் புரிய வேண்டும் என்பது பொருள்.
மும்மலங்கள் இருக்கு இல்லையா, மும்மலத்தை நீக்குபவர் சிவபெருமான் என்று அதற்கு பொருள். திருவீழிமிழலை தங்கியிருப்பவரை, திருவீழிமிழலை பதியில் தங்கியிருப்பவரை நீர் கருணை செய்ய என்னை சிறிது நினைத்து பார்ப்பீராக. என்னை கொஞ்சம் நினைத்து பாருங்கள், என் மேல் கருணை கொள்ளுங்கள் என்று வேண்டுகிறார். அடுத்தது இரண்டாம் பாடல். ஓதி வாயதும் மறைகளே உரைப்பதும் பல மறைகளே பாதி கொண்டதும் மாதையே பணிகின்றேன் மிகும் மாதையே காது சேர் கணங்குழையரே காதலார் கணம் குழையரே வீதிவாய் மிகும் வேதியா மிழலை மேவிய வேதியா. ஓதிவாயதும் மறைகளே, நான்கு வேதங்களை ஓதுபவர் சிவபெருமான், மறையோதி என்று அவருக்கு பெயர் இல்லையா. உரைப்பதும் பல மறைகளை, பல ரகசியமான செய்திகளை ஜனகர் முதலிய நான்குவருக்கு, சனத்குமாரர் முதலிய நான்குவருக்கு சமயக்குறவர்கள் என்று பெயர். அவருக்கு உபதேசம் செய்கிற, மௌனமாக இருந்து உபதேசம் செய்வது மறை. மறைனா மௌனமாக இருந்து உபதேசம், மறைவாக உதவி செய்வது. தட்சிணாமூர்த்தி வடிவம். பாதி கொண்டதும் மாதியே, தன் உடலில் ஒரு பாதியை உமைக்கு கொடுத்து விட்டார். பணிகின்றேன் மிகும் மாதியே, உம்முடைய அழகை கண்டு நான் ரொம்ப வணங்குகிறேன் இறைவா என்கிறார். காது சேர் கணங்குழையரை, காதில் பொருந்திய குண்டலத்தை உடையவர், கணம் பொருந்திய குண்டலம் அணிந்தவர் சிறுவன். காதலார் மனங்குழையரை, காதல் கொள்ளுகின்ற மனத்திறமையுடைய பெண்களை குழைய செய்பவர் நீ. அதாவது அகப்பொருள் இறைவன் தான் ஆண், இது பரமாத்மா, ஜீவாத்மா நாம். ஜீவாத்மா ஐக்கியம்தான் அந்த பாடல் சொல்லுது. வீதியாய் வீதிவாய் மிகும் வேதியா, பிச்சை எடுக்கும் தெருக்களில் பிச்சையிட வரும் பெண்களின் உள்ளத்தை தடுமாற செய்கின்ற வேதியரை. அவருடைய வருகின்ற பிச்சை எடுக்க வரும்போது பெண்களோட தடுமாற செய்கிறாராம். திருவீழிமிழலையும் இருக்கும் வீற்றிருக்கும் வேதங்களால் உணர்ந்த பரம்பொருள். வேதங்கள்லாம் உணர்த்துகின்ற பொருள் என்ன? பரம்பொருள் சிவபெருமான் தான். அப்புறம் மூன்றாம் பாடல். பாடுகின்ற பண் தாரமே பத்தர் அன்ன பண்டாரமே சூடுகின்றது மத்தமே தொழுத எனை உன்மத்தமே நீடு செய்வதும் தக்கதே நின் அறை திகழ்ந்தது அக்கு அதே நாடு சேரு மிழலை ஊருமே நாகம் நஞ்சு அழலை ஊருமே.
பாடுகின்ற பின் தாரமே. என்ன பொருள்? ஊழி இறுதி, அதாவது ஊழிக்காலம் முடிகிற காலத்தில் சிறுமானாகிய நீ பாடுகின்ற பண் தாரம் என்றும் இசை வகை. 7 வகை இசைதான் அது. சரகி சரி க ம ப த நீ சொல்ற இல்லையா, அந்த இதான், அந்த இசைதான் நீ இசைக்கிறாய். பக்தர் அன்ன பண்டாரமே, அடியார்களுக்கு உடலுக்கும் உள்ளத்திற்கும் உணவு வழங்குகின்ற மூல பண்டாரம் நீதான். மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். மூல பண்டாரமாய் இருப்பவர் சிவபெருமான். அப்புறம் அப்படி மூலப்பண்டாரம் சூடுகின்றது மத்தமே. மத்தம்னா ஊமத்த மலரை பெருமான் தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார். தொழுது என்னை உன்மத்தமே, உன்னை நான் தொழுதுன்னு வச்சுக்கோ, நீ வந்து என்னை மயக்கமடைவா செய்கிறாய். உன்மத்தன்னா மயக்கம் ஏற்படுறது. பலகாலமாய் உன் பெருமை நான் உணர்ந்து உங்ககிட்ட அண்டி இருக்கேன்ப்பா. நீடு செய்வதும் தக்கதே. உன் இடுப்பில் ஒளி வீச அக்க, உன் பெருமைக்கு உன்னோட இடுப்பில் ஒளி வீசுகிறது அக்குமாலை. அக்குமாலைனா ருத்ராட்சம் சொல்லலாம், எலும்பையே சொல்லலாம். இடுப்பில் எலும்பு மாலை இருக்கு இல்லையா? நாடு சேரும் மிழலை ஊருமே. உன்னுடைய நாடு வந்து சோழ நாடு சிறந்த ஊரானது மிழலை. நாகம் நஞ்சு அழலை ஊருமே இல்லையா? நஞ்சினை காக்கும் பாம்பினை உன் திருமேனியிலே ஆபரணமாக அணிந்துள்ளாய் என்று இந்த பாடலுக்கு பொருள். கட்டுகின்ற கடல் நாகமே, நான்காம் பாடல். காய்ந்ததும் மதனன் ஆகமே, இட்டமாவது இசை பாடலே, இசைந்த நூலின் அமர்வு ஆடலே, கொட்டுவான் முழவம் வாணனே, குலாய சீர் மிழலை வாணனே, நட்டம் ஆடுவது சந்தியே, நான் உய்தற்கு இரவு சந்தியே. இதுல கட்டுகின்ற கடல் நாகமே, உன்னுடைய வீரக்கழல், காலில் அணிந்திருக்க வீரக்கழல் இருக்கே, அது பாம்புதான். அப்புறம் காய்ந்ததும் மதனன் ஆக, மதனன்னா மன்மதன், மன்மதன் நெற்றிக்கு நான் எரித்து விட்டேன், அதான் மதனன் ஆகமே.
இட்டமாவது இசை பாடலே இல்லையா? உங்களுக்கு உகந்த இது என்ன? உங்களை தோத்தரிப்பதற்கு உகந்த வழி என்ன? இசை பாடல் வாயிலாக உங்களை தோத்தரிக்கலாம். அதான் உங்களுக்கு உகந்தது. இசைந்த நூலின் அமர்வு ஆடலே இல்லையா? கூத்த நூல் சொல்லப்பட்டபடி நடனமாடுபவர் நீங்கள். கொட்டுவான் முழவம் வாணனே. வாணாசுரன் என்பவன் ஒரு அசுரன். அவன் சிவமான அவனுக்கு வந்து ஒரு பதவி என்ன கொடுத்தார்னா, இவர் ஆடுகின்ற போது முழவத்தை ஒலிப்பது என்பது பதவி. குழாய சீர் மிழலை வாணனே, சிறப்புமிக்க மிழலை மாநகர் வீழிமிழலையில் தங்கியிருப்பவரே. நட்டமாடுவது சந்திகை. நீ நடமாடுவதெல்லாம் சந்தி, அதாவது சாயங்கால காலம் பிரதோஷ காலம் சொல்லவில்லை அப்போது. நான் உய்தற்கு இரவு சந்தியே, நான் பிழைத்து போகுமாறு என் அகவிருள் நீங்க இரவில் என்னை சந்திப்பாயாக. என்னுடைய அகத்தில் இருக்கிற இருளெல்லாம் நீங்கணும்பா என்று இருக்கிற. பாடல் 5. ஓவிலாது இடும் கரணமே, உன்னும் என்னுடைய கரணமே, ஏவு சேர்மும் நின் ஆணையே அருளின் நின்ன பொன்தாள் நையே, பாவியாது உரை மெய்யிலே பயின்ற நின் அடி மெய்யிலே, மேவினான் விரல் கண்ணனே மிழலை மேய முக்கண்ணனே என்கிறார். ஓயாமல் ஐந்தெழுத்து, ஓவிலாது எனும் கரணமே ஓயாது ஐந்தெழுத்திலே செய்பவன் ஆகிய நீ வந்து ஐந்தொழில் செய்கிறாய். பிறத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், இப்படி பார். இது போல 5 தொழில்கள் நம்ம வந்து என்ன இருக்கோங்கிறத மறைத்து விடுகிறார் இறைவன். 5 தொழில்களை செய்பவன் நீ இல்லையா என்று சொல்றார் ஆசிரியர். அடுத்தது, ஏவு சேர்வனை நானே அருளினேன் பொன் தாழ்லையே. உன்னுடைய ஆணையால் தான் நாங்கள்லாம் உன்னுடைய திருவடியாகிய பொன்தாளை பற்றி இருக்கிறோம்.
அந்த அருடைய அழகிய திருவடிகளை பற்றினால் எங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கிடும் என்று. பாவியாது உரை மெய்யிலே, உன்னை மனது கொள்ளாது பேசும் சொற்கள் உண்மை அல்லாதவாய், உண்மை அல்லாதன. அதாவது அகப்பொருள் பாடல் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அதே போல் தான் இது, அதே கருத்து தான் இதுலேயும். பயின்று நீனடி மெய்யிலே மேவினான், பழகிய உன் திருவடிகள் உண்மையாகவே பொருந்தப்பெற்ற வண்ணாற்றல் மிக்க திருமாலே மிழலை மேவிய முக்கண்ணனை, மிழலை வீட்டிருக்கின்ற மூன்று கண்களை உடைய பெருமானே. திருமால் அங்கே திருவீழிமிழலையில் தான் திருமால் இறைவனை தாமரை மலரால் பூசித்து அவருக்கு சக்கரத்தை பெற்றுக்கொண்டார். ஒரு பூ குறைந்ததை தன் கண்மலரை இடத்துக்கு போனபோது சிவபெருமான் தடுத்து சக்கரத்தை வழங்கினார் என்பது அந்த ஊர் தல வரலாறு. அதை சொல்றாரு பாடலார். வாய்ந்த மேனி எரி வண்ணமே, மகிழ்ந்து பாடுவது வண்ணமே, காய்ந்து வீழ்ந்தவன் காலனே, கடுநடம் செய்யும் காலனே, போந்தது எம்மிடை இரவிலே, புக்குவும் இடை கள்வம் இரவிலே, வெய்ந்ததும் மிழலை என்பதே விரும்பியே அணிவது என்பு அதே. வாய்ந்த மேனி எரிவண்ணமே, சிறுமானுடைய திருமேனி சிவப்பு நிறத்தை பொருந்தியது, சிவப்பு நிறமுடையவன். மகிழ்ந்து பாடுவது வண்ணமே இல்லையா? நீ விரும்பி பாடுவது தாளத்தோடு கூடிய இயலிசை பாடல்கள் தான். தேவாரம் முதலிய திருமறை பாடல்கள் இயலிசை பாடல்கள். காய்ந்தது விழுந்தவன் காலனே இல்லையா? காய்ந்து உன்னால் உன் காலால் உதைக்கப்பட்டவன் காலன் யமதர்மன், மார்க்கண்டேயனுக்காக. கடுநடம் செய்யும் காலனே, நீ நடனமாடுகின்ற பாதங்களை உடையவனே. ஆமாம். போந்தது எம்மிட இரவிலேனா என்னுடைய கனவிலே நீ போந்து எனக்கு அருள் புரிந்தாய். புக்குவும் இடை கல்வம் இரவிலே, உம்மோடு சேர்ந்து இரவு நேரத்தில் கள்ளத்தனமாக மகிழ்வோம். இரவில் வந்து நீ எனக்கு என்னோட கலவி புரிந்து அருள் புரிந்தாய்.
பேருமை நிலையை எனக்கு கொடுத்தாய் என்கிறார். வெய்ந்ததும் மிழலை, நீ பொருந்திய ஓர் மிழலை. விரும்பு நீ அணிவது என்பு ஆபரணங்கள், என்புனா எலும்பு ஆபரணங்கள்லாம் நீ அணிகிறாய். பாடல் 7. அப்பு என்ற கண் அயனுமே அமரர் கோமகனும் அயனுமே ஒப்புயில் இன்று அமரர் தருவதே ஒன் கையால் அமரர் தரு அதே மெய் பயின்றவர் இருக்கையே மிழலை ஊர் உமது இருக்கையே செப்பும் இன் எருது மேயுமே சேர்வு உமக்கு எருதும் ஏயுமே. பாடல்ல அப்பு என்ற கண் அயனுமே, கடலில் உறங்கும் கண்களை உடைய திருமால் கடலில் தான் பள்ளி கொண்டிருக்கிறார். அமரர் கோன்னா இந்திரன், அயன்னா பிரம்மன். ஆமாம், ஏனைய தேவர்களும் இப்பொழுது தமக்கு சமானமில்லாத வகையில் பிறருக்கு கொடுக்கும் ஆற்றல் நீ வரம் தரும் ஒள்ளி கையினால் கற்பக மரம் போல் வாரி வழங்கியதனாலேயாம். இப்போ திருமால் உலகத்தை காத்தல் தொழில் செய்கிறார். பிரமன் பிறப்பு தொழில் செய்கிறார், உலகத்தை உயிர்களை தோற்றுவிக்கிறார். இந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் அவர்கள் செய்வ நல்வினை தீவினைக்கேற்ப கொடுக்கிறார். இப்படி அவரவர்கள் அவர்கள் பணியை செய்வதற்கு நீ தான் கட்டளையிடுகிறார் என்று சொல்றார். அப்புறம் அடுத்தது என்ன பொருள்னா, ரிக்குவேதத்தை உண்மையாக பயின்ற சான்றோர்கள் வாழும் மிழலை ஊர். உன்னுடைய இருக்கை என்ன, மிழலைங்கிற பதியில் வாழ்ப சான்றோர்கள்லாம் ரிக்வேதம் பயின்றவர்கள். அப்படிப்பட்ட சான்றோர் வாழ்கின்ற ஊரிலே நீ கோயில் கொண்டுள்ளாய் என்று சொல்கிறார். அப்புறம் அடுத்தது மிழலை ஊர் போது இருக்கை, மிழலை தான் அவனுடைய இருக்கையாக இருக்கிறது. செப்பும் என் எருது ஏய் மேயுமே. ஆமாம், அதாவது பிறரால் புகழ்ந்து கூறப்படும் மன்மதன், மன்மதனுக்கு பிறரால் கூறப்படும் மன்மதன் போல இல்லையா என்கிறோம். அம்பாகிய எருது என் உடம்பில் மேய்கின்றது. அதாவது மன்மதன் அம்பு விட்டான், ஆசிரியர் தன்னை பெண்ணாக கருதி தான் இந்த பாடலை பாடுகிறார். என்னுடைய இதில் நான் எப்பொழுது உன்னை அடையப் போகிறேன் என்று கேட்கிறார்.
சேர்வு உமக்கு எருதும் ஏயுமே. எருதினை விரட்டுவதற்கு நீ என்னை நோக்கி வரவே எருது வாகனமாக நீ என்னை நோக்கி வரணும், எனக்கு அருள்புரிய வரணும்னா எருது வாகனத்தில் ஏறி வரணும், ரிஷப வாகனத்தில் ஏறி வரணும். 8. தானவக்குளம் விளக்கியே தாரகை செலவு இலக்கியே வானடர்ந்த கையில் ஆயமே வந்து மேவு கையிலாயமே தாள் எடுத்த வல் அரக்கனே தடமுடி திரள் அரக்கனே மேல்நடை செல இருப்பனே மிழலை நல்பதி விருப்பனே. அசுரகுல தாரகம்னா அசுரகுலம் அர்த்தம். அசுரகுலத்தை விளங்கச் செய்தவன். எல்லா அசுரர்களும் சிவபெருமான் நோக்கி தவம் செய்து வரம் பெறுகிறார்கள். அதை சொல்றார் ஆசிரியர். தாரகைனா விண்மீன்கள், ஆகாயத்துக்கான நட்சத்திரங்கள். செலவை விண்மீன்கள் போக்கினை தடுத்து அந்த ஆகாயத்தில் செல்கிற நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய போக்கினையே தடுப்பவன் யாரு? ராவணன். தேவர்களை வருத்திய 20 கைகளாகிய தொகுதியினால், 20 கை அவனுக்கு இருக்கு. தான் செல்லும் வழியில் பொருந்திய கைலாய மலையை பெயர்த்தெடுத்த வலிய அரக்கன். அவன் புஷ்பகமானத்தை ஊர்ந்து செல்கிறான். கைலாய மலை வந்து தடுக்கிறது. அதையே பெருத்து விடுவேன் என்கிறான் ஆணவத்தினால. சிவபெருமான் ஒரு தன்னுடைய சுண்டு விரலை ஒரு அழுத்தினார், அப்படியே அழிந்து விட்டான். மாட்டிக்கிச்சு கை. அப்படி அப்படி தெரிந்தவன் மிழலை நான் விதி விருப்பன் சிறு விரும்பியிருக்க சிவபெருமான் அப்படி செய்தார். உலக நடையிலே மக்கள் மேலும் மேலும் செல்லுமாறு அவரை செலுத்திக் கொண்டிருப்பவர். உலகத்திற்கு ஏற்ப ஒத்த வாழ்வதற்கு மக்களை செலுத்திக் கொண்டிருப்பவர் சிவபெருமான் என்று சொல்கிறார். இதில் ராவணனுடைய இதை பற்றி சொல்கிறார் இந்த பாடல். காயம் மிக்கது ஒரு பன்றியே, கலந்த நின்ன ஒரு அன்றியே உருவு ஏய இப்புவி மயங்கவே இருவர் தாம் மனம் அயங்கவே தூய மெய்த்திரள் அகண்டனே தோன்றி நின்ற மன்மதன் மணிகண்டனே அப்படின்றது. மேய இத்துயில் விளக்கு அனா மிழலை மேவே இலக்கணா. இதில் காயமிக்கது ஒரு பன்றியே.
சிவபெருமானை உடைய அடியையும் முடியும் காண்பதற்கு திருமால் பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி போகிறார். பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து ஆகாயத்தை நோக்கி செல்கிறார். அதான் இங்கே சொல்றார். அதுதான் இந்த பாடலில் சொல்லக்கூடிய கருத்து இல்லையா? அடியார்கள் தம் உள்ளத்தில் களத்திற்கான திருமுடிகளாகிய நின் உருவம் காணப்பெறாமை. அந்த திருவுருவத்தை அடியாருடைய உள்ளத்தில் இருக்கிற திருவடிகளை உன்னால் காண முடியவில்லை. ஆமாம், புவிக்கின் கீழே நோக்கி தோண்ட, அதாவது கீழே தோண்டி தோண்டி போகிறார் அவர், மேல்நோக்கி பறக்கிறாங்க. தம்முடைய மனம் தடுமாற தூய உடலாகிய அக்னி பிழம்பு. இறைவன் என்ன செய்கிறாரு? பல காலம் ஆயிடுத்து, பல ஊழிக்காலம் ஆயிடுத்து. அதனால அருள் புரிவதற்காக அக்னி பிழம்பு வடிவாக இறைவன் காட்சியளிக்கிறார். அக்னி தம்பம் என்று தேவாரத்தில் கூறப்படுகிறது. ஆமாம், அடியார்களுக்கு காட்சி வழங்கி நீலகண்டனை, மணிகண்டன நீலகண்டம், நீலகண்டத்தை உடையவர். என் தலைவனை, அண்ணான தலைவன் என்று பொருள். திருவீழிமிழலையில் பொருந்திருக்கிற அழகனே, எங்கள் தலைவி மனையகத்து பொய்த்துயிலோடு மடிந்து வைகுவதை நீக்கி அவளை மணந்து கொள்வாயாக. நான் வந்து துயிலேன்னு போகிறேன், துயில் வர மாட்டேங்கிறது. பொய் துயில் நீ மணந்து கொள்ள வேண்டும், நீ அருள் புரிய வேண்டும் என்று பொருள். அடுத்த பாடல் 10ஆம் பாடல். கஞ்சியை குளவு கையரே, கலக்கமார் அமணர் கையரே, அஞ்சவாதில் அருள செய்ய நீ, அனைதிடும் பரிசு செய்ய நீ, வஞ்சனே வரவும் வல்லையே, மதித்தியனை சிறிதும் வல்லையே, வெஞ்சலின்றி வரியில் தகா மிழலை சேரும் விரல் வித்தகா. இந்த பாடல்ல புறச்சமயங்களை சாடுவது. கஞ்சியை விரும்பி கொடுக்க கைகளுடைய பௌத்தர்கள் வந்து கஞ்சியை வந்து கையில் தான் குடிப்பார்கள். மனத்தெளிவில்லாத சமணராகிய வஞ்சகர்கள் வாதில் தோற்று அஞ்சுமாறு அருளும். அவர்கள் வாதிலை வென்றார் இல்லையா ஞானசம்பந்த பெருமானை வெல்வதற்காக வந்தார்கள். அனல்வாதம் புனல்வாதம் வைத்து தோற்றுவிட்டார்கள். ஆமாம், இறைவன் சம்பந்தர் பெருமான கூப்பிடல, அவர்களாக வந்தார். இப்படி என்னை நீ வைக்க என்னை சிறிதும் சிறிதாக என்னை கருதி விரைவாக வரும், எனக்கு அருள் செய்ய வர வேண்டுமே இறைவா, எனக்கு அருள் செய்ய வரணும் இறைவா. திருவீழிமிழலையில் சதுரப்பாடு உடைய, சதுரப்பாடுன்னா எல்லாம் தெரிஞ்சவன் அர்த்தம். சகலவித கலைகளும் தெரிஞ்சவன் சிவபெருமான். சதுரப்பாடு உடையவன். யாரிடமும் விரோதமின்றி வருகின்ற துயரங்கள் எனக்கு தக்கன அல்ல, இல்லையா? துன்புறுத்துவது நியாயமாகாது. என்ன துன்புறுத்தாதப்பா, எனக்கு அருள் செய்யப்பா என்று கேட்கிறது. கடைசி பாடல் 11ஆம் பாடல். மேய செஞ்சடையில் அப்பனே, மிழலை மேவிய என் அப்பனே, ஏயுமா செய்ய இருப்பனே, இசைந்தவா செய்ய விருப்பனே, காய வர்க்க சம்பந்தனே, காழிஞான சம்பந்தனே, வாய் வரை தமிழ் பத்துமே, வல்லவர்க்கும் இவை பத்துமே. செஞ்சடை சிவந்த சடையில் பொருந்திய நீர் வடிவான கங்கையை உடையவன். சிவமான் சடை வந்து சிவந்த வடிவம் உடையது. அதில் கங்கையை ஒரு சடையிலே தாங்கியிருக்கிறார். அதான் சொல்றார். மிழலை மேவி என் அப்பன் ஆட்கொண்ட எம்பெருமான் மிழலிலே மேவி இருக்கிறார். ஏயுமா செய்ய இருப்பனே. முத்தேவரும் தன் சந்நிதியில் அவரவருக்கு பொறை முத்தொழில் செய்ய தான் வாழாக இருப்பான் இல்லையா? பிறத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற முத்தொழிலை செய்கின்றவர்களுக்கு அவர்கள் அவர்கள் செய்ய விட்டு இவர் வாழா இருக்கிறார் என்று சொல்றார். செய்ய விருப்பனே, அடியார் விரும்பிய வண்ணம் செய்ய உடையன். அடியார் என்னத்தை விரும்புகிறாரோ அதுபடி நடப்பவர். அடியார் விரும்பிய வடிவத்தில் வருபவர். அடியாருக்கு அருள் செய்பவர்கள் சிறுமான். காயவர்க்க சம்பந்தனே. ஆகாயம் 50 பூதங்கள் தொடர்ந்து 6 இருப்போம். ஆகா 50 பூதங்களோடு நிலைத்திருப்பவர் சிறுமான் தான் அது சொல்றார். காழி ஞான சம்பந்தன், காழிங்கிற சீர்காழி பதியில் தோன்றிய சம்பந்தன். வாய் உரைத்த தமிழ் பத்துமே, நான் உரைத்த இந்த 10 தமிழ் பாடல்களும் வல்லவர்க்கும் இவை பத்துமே. ஓதிர வல்லவர்களுக்கு பக்தி ஞான வைராக்கியங்கள் கிட்டும். இந்த பலஸ்துதியின் என்று பெயர் இந்த பாடல்.
உங்களை பக்தி கிட்ட வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய திருவருள் பெற வேண்டும்னா இந்த பாடல்களை வைராக்கியம் வரணும். அதெல்லாம் வரணுத்துக்கு பரமஞான வைராக்கியம் வரணும் என்று இந்த பாடலை படித்தவர்களுக்கு கிட்டும் என்று பலஸ்ருதியோடு முடிக்கிறார். ஓம் நம பார்வதி பதியே. அரஹர மகாதேவ சிவா. திருச்சிற்றம்பலம். சிவச்சிதம்பரம். சிவகாமியை ஜெகதம்பிகே. ஓம்.